போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் நேற்று ஒரு கால் எனக்கு வந்தது. அதில் ஒரு மேடம் கேட்டிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து pg trb வராது, அதற்கான காரணமும் அவங்க சொன்னாங்க. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது பட்டதாரி ஆசிரியர்களாக இருந்து பதவி உயர்வு பெற்றவர்கள் பிஜிக்கு பதவி உயர்வு பெற்றுவிட்டு, ஸோ அவங்க இன்னும் அடுத்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களில் மறுபடியும் வந்து ஹெச்எம்மாக வந்து போகிறதுக்கான ப்ரொமோஷன் வந்து வந்தது. அது ஹை ஸ்கூலுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு கோர்ட் மூலமாக அதற்கு ஒரு தடையாணை வந்து வந்திருக்கு. ஸோ இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற்று பிஜி ஆசிரியர்களாகி மீண்டும் வந்து ஹை ஸ்கூலுக்கே ஹெட்மாஸ்டராக போயிடுறாங்க இல்லையா, அவங்க மீண்டும் வந்து பழைய பணியிடங்களுக்கு திரும்பி வ திரும்பி விடுவார்களா? அப்படி திரும்பி உருவாகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் vacancy எப்படி அரைஸ் ஆகும்? அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இருக்காது, pg trb இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு விளக்கம் நான் சொன்னேன். இதையே தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷனில் வர்றவங்க டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வேறு, ப்ரொமோஷன் என்பது வேறு. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் மொத்த ரெக்ரூட்மெண்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அலாட் பண்ணிட்டாங்கன்னா அதுதான் வரும். ஸோ அடுத்து ப்ரொமோஷனில் வந்து தனியாக வரும். இப்போ இந்த ப்ரொமோஷனில் வந்தவங்க அந்த அலாட்மெண்ட்லேருந்து வந்தவங்க தான். அதை மட்டுமே வைத்துக்கொண்டு மொத்தமாக வந்து வேக்கண்ட் வராது அப்படின்னு சொல்வது வந்து ஏற்புடையதாக இருக்காது. கண்டிப்பாக வேறு ஏதாவது காரணத்தை வைத்துக்கொண்டு ரெக்ரூட்மெண்ட் வந்து தள்ளி போகலாம் அப்படின்னு வேணால் இருக்கலாம். அல்லது நம்பர் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, ஸோ அதனால் வந்து pg trb ஆனது தள்ளி போகும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் அதை விடுத்து விட்டு நம்மளுடைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது ஏதாவது ஒரு காரணங்களை வந்து நம்ம சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா delay in recruitment. Recruitment delay ஆகிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்கள் சொல்கிறாங்க. இப்போ அந்த வேக்கண்ட் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஹெச்எம்மாக போனவங்க ஒரு குறைஞ்ச எண்ணிக்கை தான். இப்போ பிஜியில் ஹெச்எம்மாக போனவங்க இருக்கிறாங்க, அதே மாதிரி பிடியில் ஹெச்எம்மாக போனவங்க இருக்கிறாங்க. தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு என்பது எல்லாமே நடந்துச்சு. அது வந்து பிரைமரி ஸ்கூல்லேருந்து மிடில் ஸ்கூல்லேருந்து ஹை ஸ்கூல்லேருந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் மொத்தத்துக்கே ஒரு ஐநூறு அறநூறு அந்த மாதிரி போட்டாங்க. அப்போது அதில் எடுத்துக்கிட்டோம் ஒரு பட்டதாரி ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். ஸோ அந்த வேக்கண்ட் ஃபில் ஆனாலும் கூட ஒரு கணிசமான அளவு இருக்கும். அதற்கு காரணம் இப்போ உள்ள ரெக்ரூட்மெண்ட்டு. அந்த ரெக்ரூட்மெண்ட்டோடு சேர்ந்து இந்த வருடம் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய முதுகலை ஆசிரியர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெட் மாஸ்டர்ஸு, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வேக்கண்டே வராது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து என்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணாங்க. நான் அவங்களுக்கு வந்து சொன்னேன், இருந்தாலும் இப்போ நம்மளுடைய வந்து போட்டித் தேர்வு என்பது ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி பயணிப்பதாக இருக்க வேண்டுமே தவிர எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் இருக்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ இல்லை ஏதோ ஒரு ஒரு குரூப் ஃபோரில் நீங்கள் பாஸ் பண்ணவங்கள கூட கேட்டு பாருங்கள், அவங்க எவ்வளவு திட்டமிட்டு அதை வந்து வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். வெரி ஃபியூ இருப்பாங்க, கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க வேணால் ஒரே அட்டம்ப்டில் வந்து போயிருந்துருக்கலாம். ஆனால் அதற்காகவும் அவங்க போட்ட எஃபர்ட் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதைத்தான் வந்து நம்ம வந்து சரியான திட்டமிடுதல் அப்படின்னு சொல்கிறோம். அதை யாருமே நம்ம வந்து பண்ணுறது இல்லை. நான் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் சி வரைக்கும் போனேன், எனக்கு ஒரு மார்க்கில் போயிடுச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சு, இந்த மாதிரி வந்து சொல்லக்கூடிய நபர்களை தான் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது நமக்கு வந்து எப்பயோ வராது, எப்பயோ வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. நான் தான் சொல்லுவேன், உசேன் போல்ட் வந்து கிட்டத்தட்ட நாலு ஒலிம்பிக் போட்டி வரைக்கும் வந்து அவர் தொடர்ந்து நிறைய தங்க பதக்கங்கள்லாம் வென்று கொண்டே இருந்தார். நாலு வருடங்களுக்கு ஒரு முறை தானே வருது நம்மளுடைய ஒலிம்பிக் போட்டி. அதற்காக ஒரு மூன்று வருடம் சும்மா இருந்து விட்டுட்டு ஒரு வருடம் ஒரு வருடம் மட்டும் பயிற்சி எடுத்தால் வெற்றி அடைய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டேன். அப்படி இல்லை, தொடர்ந்து அவங்க வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து வெற்றி அடைய முடியும். அப்போது ஒரு வெற்றிக்கு பின்னால் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நமக்கு கிடைக்கக்கூடிய டைம், காலம் என்பது அதை சரியாக பயன்படுத்துவதற்காக கடவுள் கொடுத்த வரம்னு நீங்கள் வச்சுக்கணும். ஸோ அதை விட்டுட்டு நீ வந்து டைம் நீ வராது, நான் அப்படியே தூக்கி கட்டி தூரத்தில் போட்டுருவேன், நான் வந்து படிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது உங்களை நீங்களே உங்களை ஏமாற்றிக்கிறதாக இருக்குமே ஒழிய சரியான தீர்வாக இருக்காது. நீங்கள் எந்த ஒரு விளம்பரமாக இருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு பல திட்டமிடுதல் இருக்குது. நான் அதான் கேட்டேன், அவங்ககிட்ட கேட்டேன், சரி நீங்கள் இந்த யூனிட்டில் வந்து எவ்வளோ மார்க் வாங்குறீங்க, போன வருஷம் நீங்கள் வாங்கினீங்கல்ல, ஒவ்வொரு யூனிட்லையும் எவ்வளோ மார்க் வாங்கினீங்க அப்படின்னு கேட்டால் அது தெரியாது. மொத்தம் நான் எண்பத்தஞ்சு வாங்கினேன், மொத்த மார்க்கு எண்பத்தஞ்சுங்க. சரிங்க, சைக்காலஜியில் எவ்வளோ வாங்கினீங்க, ஜிகேல எவ்வளோ வாங்கினீங்க, ஒவ்வொரு யூனிட்லேயும் அது ஒரு ஆறு ஏழு கேள்வி கேட்பாங்க, நான் நாலஞ்சு வாங்கியிருப்பேன். அப்போது நாம் வந்து தோல்விக்கான காரணங்களை வந்து அறியாமல் வெற்றியை எப்படி தேட முடியும்? கண்டிப்பாக தேட முடியாது நண்பர்களே. அதை தான் சொல்கிறேன் நான். அந்த வெற்றிக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த உழைப்பு என்பது திட்டமிடுதலோடு இருக்கணும். அந்த திட்டமிடுதலை செய்யுங்கன்றேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். ரைட்டுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வராது, ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வராது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்ல, ஆ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்ல, அது வரைக்கும் படிச்சுட்ருங்க. இப்போது தேர்வு வைத்தால் நீங்கள் வென்று விடுவீர்களா? நான் கேட்குற கேள்வி. முதல் நபராக உங்களால் வர முடியுமா? இந்த கேட்குறவங்ககிட்ட நான் இந்த கேள்வி கேட்குறேன்.
T R B எப்போ வரும் என்று கேட்பவர்கள், இப்பொழுது நான் ஒரு தேர்வு வைக்கிறேன், நீங்கள் எந்த சப்ஜெக்ட்னு சொல்லுங்கள். இல்லை நான் சைக்காலஜியும் எஜுகேஷனும் உங்களுக்கு நான் தேர்வு வைக்கிறேன், நாற்பது மதிப்பெண்கள் நான் எடுப்பேன், ஜிகேலையும் எதுலேயும் சேர்ந்து பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்க, நாற்பதுக்கு நாற்பது உங்களால் வாங்க முடியுமா? இல்லை உங்கள் சப்ஜெக்டே கொடுங்க, இல்லை காமர்ஸ் சப்ஜெக்டை சேர்ந்த நண்பர்கள் யாராவது வாங்க, உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் வைக்கிறேன், நீங்கள் நூற்றி பத்து மதிப்பெண்கள் உங்களால் எடுக்க முடியுமா சொல்லுங்கள், சேலஞ்ச் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்டில் இருந்து ஒரு கொஸ்டினை எடுத்து நீங்கள் எழுதினால் உங்களால் வந்து நூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு நீங்கள் தரவு பண்ணி இருக்கிறீங்க. நான் வந்து இப்போ ரைட் சார், தரவாக இருக்கேன் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னால் நீங்கள் அந்த தேர்வை வந்து எப்படா வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதை அது அப்படிலாம் யாரும் இருக்கிறது இல்லை, ரைட்டுங்களா? இது கொஞ்சம் பேர் இருப்பீங்க, நான் அதை மறுக்கலை, கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ரைட்டு அடுத்து வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருப்பாங்க, உங்களை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போது எப்படி வந்து ஒலிம்பிக் போட்டிக்கு நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை வர்ற ஒலிம்பிக் போட்டிக்கு நான்கு வருடம் உழைக்கிறாங்களோ அது மாதிரி நீங்கள் உழைக்கக்கூடியது இரண்டு வருடமாக இருக்கலாம், இருக்கட்டும். அந்த இரண்டு வருடங்களை சிறப்பாக செஞ்சீங்கன்னா தான், இல்லைன்னா பிரான்ஸ் மெடல் கூட கிடைக்காது, சில்வர் கூட கிடைக்காது, கோல்டுக்கு எங்கே போகிறது? இப்போ நீங்கள் எல்லாருமே மதிப்பெண்கள் எடுத்திருப்பீங்க, ஒரு மார்க்கு போகுதா, தொண்ணூ தொண்ணூற்றி ஆறு எடுத்துட்டீங்க, நூறு எடுத்துட்டீங்க, நூற்றி ஒன்றுலாம் எடுத்துட்டீங்க, உங்களை வந்து கூப்பிடலை, என்ன பண்ணுவீங்க? அப்போது அந்த வாண்ட் ஆஃப் ஒரு மார்க்கோ அல்லது அஞ்சு மார்க்கோ பத்து மார்க்குக்கு நீங்கள் செல்லக்கூடிய நிலைதான் இந்த டைம். காலம் பொன் போன்றது, அதனால் அதை வீணாக்காமல் நீங்கள் வந்து ஒரு நல்ல முயற்சி எடுங்கள். எப்போ வரும் அப்படின்னு நீங்கள் கேட்பதை விட எப்போ வரும், நான் ஜெயிப்பேன், நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அந்த தயார் நிலைக்கு நீங்கள் இருந்து கொண்டு வெயிட் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? அப்போது கண்டிப்பாக வந்து வரும்பொழுது நீங்கள் அடித்து தூக்க முடியும். இதைத்தான் உங்களுக்கு நான் விதைக்கும் ஒரு விதை, அந்த விதை நம்பிக்கை. ஸோ நாளைக்கு உயிரோடு இருப்போமா அப்படின்னு நமக்கு தெரியாது, அது போன்றுதான் அது வரும், என்னைக்குனாலும் வரும். வரும் பொழுது நான் நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது மார்க் என்னால் வாங்க முடியும், தொடர்ந்து இதற்காக முயற்சி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை பார்த்த பிறகு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும் நான் நம்புகிறேன். இது உங்களுடைய இந்த கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கேட்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது விளையாட்டு இல்லை, சீரியஸாகவே சொல்கிறேன். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.